வணக்கங்க, SAI HI-TECH NURSERY சக்தி. நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு அறுபது வகையான மூலிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம எந்த மாதிரியான செடிகள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இதில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே மோஸ்ட்லி நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஒரு சில பிளான்ட் மட்டும்தாங்க இருக்காது. உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் தேவைப்பட்டாலும் நம்முடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எம்எஸ்எஸ் பார்சலில் அப்படியே ஓப்பனாகவே பிளான்ட்ஸ் அனுப்புவோம். நம்ம நர்சரியில் போய் வாங்கினா எப்படி பிளான்ட் இருக்குமோ அந்த மாதிரி பிளான்ட்டை சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எதில் வேணுன்றதை நீங்கள் வேணுன்ற பிளான்ட்டை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வேணுன்ற பிளான்ட்டை வாங்கி பயன்பெறலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த பிளான்ட்டுடைய நேம் பார்த்திங்கன்னா சித்தரத்திங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஷேப்பில் இருக்கும், என்ன மாதிரியான வெரைட்டியை சேர்ந்ததுன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து பாத் இது வந்து மஞ்சள் இனத்தை சேர்ந்த ஒரு வெரைட்டிங்க. இது வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. சித்தரத்திற்கு வெட்டி வேரும் இருக்குது, இதே மாதிரி டைப் தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிறிய நங்கை இந்த பிளான்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு தொல்லை அதிகமாக இருக்கிறதுக்காக நடுறாங்களோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு தொல் விஷக்கடியை சரி பண்ணுறதுக்கும் அதிக அளவு பயன்படுறதா சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நங்கை, சிறிய நங்கை, பெரிய நங்கை, இந்த ரெண்டு வெரைட்டியுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா. அஸ்வகந்தான்ற மூலிகை செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் தான். அதுவும் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச் பாட்டில் இருக்குது. வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடியது புதினா. நம்ம எல்லாமே நம்ம புதினா செடிங்க. நம்ம எல்லாமே வந்து எல்லார் வீடுகள்லையுமே வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடியது தான் அந்த புதினா. புதினா செடியுமே நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. இந்த புதினாவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு வகையில் நீங்கள் வந்து எளிமையாக நீங்கள் வாங்கியும் ட்ரை பண்ணலாம், இல்லை நம்ம செடிகளை வாங்கியுமே ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் மார்க்கெட் எங்கேயாவது போனீங்கன்னா இந்த இதனுடைய கட்டுகள் கிடைக்கும். அதில் இருக்கிற லீவ்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதனுடைய ஸ்டெம்மை வந்து நீங்கள் எங்கேயாவது ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நட்டு வச்சாலே அந்த மாதிரியான முறைகளை நீங்கள் வளர்க்க ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த செடிகளை நீங்கள் வாங்கியுமே ட்ரை பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தப்போ அதனுடைய கட்டுகளை நான் வந்து பார்த்திங்கன்னா வேணுன்ற அளவுக்கு எடுத்துகிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மற்றது எல்லாமே இதுலேயே வந்து செடிகளை நட்டு வச்சேன். அந்த மாதிரி உருவாக்கின செடி தான் இது. நம்ம செடியாகவும் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான இது வந்து பாட்டில் இருக்கிறது எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது அவுரிங்க. இதுதான் அவுரி செடின்னு சொல்லுவாங்க. பாருங்க, விதைகள் ஸ்டேஜ் வந்திருக்கு. அவுரி செடிகள் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்கும். நிறைய பேர் வந்து கொழிஞ்சி செடியை அவுரி செடின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க ஒரிஜினல் அவுரி. அவுரிக்கும் கொழிஞ்சிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே இதே மாதிரியான இலைகள் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாங்க. இந்த செடி வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்குங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குன்ட்டு. மஞ்சள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து செடி தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன பேக்லேயும் ட்ரை பண்ணியிருக்கோம். சிக்ஸ் இன்ச் பாட்லேயும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம்.
இந்த கீரை பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரவர்த்தினி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த செடியுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் துளசி. பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து அரிச்சிருக்குங்க. இந்த மாதிரியான துளசி வெரைட்டியில் நம்மக்கிட்ட ஒரு ஆறு வகையான துளசி கிடைக்கும். அதில் என்னென்ன வகையான துளசின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராமர் துளசின்னு சொல்லுவோம். அப்புறம் கருந்துளசி நம்மக்கிட்ட இருக்குது. திருநீற்று பச்சிலைன்னு ஒன்று இருக்குது. அப்புறமா வந்து திருநீற்று பச்சிலை மாதிரியே க்ரீன் கலரில் ஒரு வெரைட்டி இருக்குங்க. அப்புறம் இனிப்பு துளசி, விக்ஸ் துளசி, இந்த மாதிரியான துளசி ரகங்கள் நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்குங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான துளசி வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். துளசி வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இந்த இந்த மாதிரியான துளசி தான் அதிக அளவு வீட்டுகளில் வந்து வச்சு சாமிக்கு வழிபடுவாங்க. நம்முடைய நர்சரியில் வந்து பிரண்டையில் ரெண்டு வகையான பிரண்டை இருக்குங்க. ஒன்று உருட்டு பிரண்டை, ஒன்று சதுரக்கள்ளி பிரண்டை. இப்போ பார்க்குறது உருட்டு பிரண்டை. இந்த பிரண்டைகளை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொ பொரியல் செஞ்சோ இல்லை துவையல் செஞ்சோ நம்மளால் சாப்பிட முடியுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான காடுகளிலுமே நல்லா படர்ந்து வளரக்கூடிய பிரண்டைங்க. ரொம்ப எளிமையாகவே இந்த செடியை வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு அதன் பிறகு நமக்கு பசியை தூண்டக்கூடிய பிரண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம பசி எடுக்கணும் அப்படின்னா அந்த பிரண்டை பிரண்டையை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது மருதாணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் மருதாணி ஒரு ஒரு வெரைட்டி இருக்குது. இது நம்ம எல்லா ஊர்களிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு மெகந்தி தான். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெண்கள் வந்து கையில் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இது நம்ம நல்லாவே கலர் கொடுக்குதுங்க. நம்ம வீடு பக்கத்துலேயும் நம்ம நட்டு வச்சுருக்கோம். நம்ம சொந்தமான முறையில் உற்பத்தி பண்ண ஒரு மருதாணி தாங்க. இந்த மாதிரி செடி வேணும்னா நீங்கள் இதையுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மருதாணியில் ரெட் மருதாணின்னு ஒரு ரகம் வந்திருக்குங்க. சிவப்பு மருதாணியுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிக பேர் கேசவர்த்தினி கேட்டுட்டு இருந்தாங்க. கேசவர்த்தினி செடிகள் வந்து நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. இந்த இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்கள் மு முடிகள் வந்து நல்லா வளரத்துக்கு எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு அதிக அளவு பயன்படுத்துகிறாங்க. இந்த செடி வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் துளசின்னு சொல்லுவோம். இதனுடைய சுவையானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இலைகளை வந்து பறித்து சாப்பிடும் போது நம்ம விக்ஸு சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு துளசி செடினா இதுதான். நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் துளசியில் நிறைய விதமான வெரைட்டி இருக்குன்ட்டு. இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விதமான துளசியை பற்றியுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்குன்னு சொல்லுவாங்க. அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க்கு வந்து உள்ளடக்கிய இலைகள் தான் இந்த எருக்கஞ்செடி. இந்த இலைகளை வந்து நம்ம பறித்தா பால் வருங்க. இது விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டுறதுக்காக பயன்படுத்துவாங்க. கண்டிப்பாக வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான கீரை வகை. இது பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியாக நமக்கு தெரியலைங்க. பட் இது ஒரு வகையான கீரை வகைங்க. இந்த செடியுமே நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பல்வலி பூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பல்வலி பூண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல் எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல இந்த பூ பூவையோ இல்லை இலையோ எனக்கு தெரியலைங்க. ஸோ இதை வந்து பறித்து நம்ம அந்த இடத்துல வைக்கும் போது பல்வலியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செடி தான். இந்த மாதிரியான அரிய வகை மூலிகை செடிகள் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதை தான் நம்ம மணத்தக்காளின்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற பழங்கள் தான் நம்ம சாப்பிடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா இளஞ்சிவப்பு நிறத்தில் அந்த பழமானது வந்து இருக்குங்க. இப்போ காய் ஸ்டேஜில் தான் இருக்குது. நம்ம வந்து இந்த கீரையை பயன்படுத்தி சாப்பிட்லாம். நம்ம வயிறு பிரச்சனை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்காக இது அதிக அளவு பயன்படுத்துகிறாங்க. இந்த கீரை செடிகளை வந்து ஒன்று நீங்கள் ஒரு செடியை க்ரோ பேக்கில் ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற க்ரோ பேக்கில் நட்டு வச்சு அந்த செடிகளை வந்து நீங்கள் இலையை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை செடியை மட்டமாக கட் பண்ணி வளர்த்துக்கலாம். அந்த மாதிரியான முறைகளை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா கீரைகளை விதைச்சி விதைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரியான கீரை வகைகள், தண்டு வகை கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரியான கீரை, அப்புறம் கரிசலாங்கண்ணி கீரையெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா நட்டுக்குன்னு கட் பண்ணி ப்ரோன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். திரும்பவுமே அது க்ரோத் ஆகும். ஸோ வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான கீரை வகைகள் கம்மியான இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். சில பேர் கீரைகளை விதைச்சி விதைச்சி நம்ம பண்ண முடியுமா அப்படின்றது சில பேர் டைம் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. பட் நீங்கள் இதை ஒன்ஸ் நட்டுட்டிங்கன்னா இதை நீங்கள் ப்ரோன் பண்ணி இது வேணுன்றப்போ ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லுவோம். மஞ்சள் கரிசாலை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. வெள்ளை கரிசாலையுமே இருக்குங்க. வெள்ளை கரிசாலை நல்லா க்ரோத் இல்லை இப்போதைக்கு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் இருந்தது. நம்ம இந்த வீடியோ போடணுன்றதுக்காக தான் மெடிசனல் பிளான்ட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக காட்டணுன்றதுக்காக இந்த வீடியோவில் காட்டுறோம். ஸோ மெடி மஞ்சள் கரிசாலையும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மாசி பத்திரின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமந்தினுடைய இலைகள் மாதிரி வடிவமைப்பு கொண்ட ஒரு இதுதான். இது வந்து நம்ம நடும்போது அந்த வந்து மாசி பத்திரி. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செடி நட்டு வச்சாலே போதுங்க, அடர்ந்து காடு மாதிரி வளரக்கூடிய ஒரு இனத்தை சேர்ந்தது தான் இந்த மாசி பத்திரி. அதிக அளவு மனம் கொண்ட ஒரு செடியை பார்க்குறாங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மாலை கட்டுறதுல அதில் அணிஞ்சு கட்டுவாங்க வாசனை திரவத்துக்காக. இதனுடைய மூலிகை பேர் எனக்கு சரியாக தெரியலைங்க. கண்டிப்பாக தெ தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு மூலிகை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணி வச்சு நம்ம சேலும் பண்ணிகிட்ருக்கோம். தெரிஞ்ச விஷயத்தை நம்ம படிச்சுட்டும் தான் இருக்கோம். அந்த மாதிரி வகையில் இந்த பிளான்ட்டை பற்றி எனக்கு சரியாக எனக்கு பேரும் தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம்னு சொல்லுவோம். இந்த பாரிஜாதம் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து நடுவாங்க. தேவலோக பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அதிக அளவு மனம் கொண்ட ஒரு பூச்செடியாக இது கருதுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறும். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடால் மாறும். அதனால் ஜிங்க்குன்ற சத்து குறைபாடு கண்டிப்பாக ஏற்படும், போரானும் ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் கொடுத்து நீங்கள் அந்த செடியை சரிப்படுத்துங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து பாரிஜாதம் நான் மட்டும் இல்லைங்க, யார் வச்சாலுமே இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும். அதனால இந்த யூஸ்வலாக இந்த செடியில் நடக்கிற பிரச்சனை இதை சரிப்படுத்த ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ பார்த்துட்டு இருக்க தான் நம்ம கருவேப்பிலை. எல்லாருக்குமே தெரியும் கருவேப்பிலைன்றது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் போது அதிக அளவு பயன்படுத்துவாங்க. முடி வளர்ச்சிக்குமே இது வந்து அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனால பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை மேலே அதிகமான ஆர்வமும் செலுத்துவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்ம சமையல் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பொருளாகவும் இது இருக்குங்க. இந்த பொருளானது வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்குது. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சின்ன செடியாகவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான செடியை ஒரு பெரிய செடியை வாங்கி ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இல்லை பதினஞ்சுக்கு பதினஞ்சுன்ற க்ரோ பேக்கில் நட்டு வளர்த்துக்கலாங்க. சில பேர் வந்து கருவேப்பிலை வந்து வீட்டில் நடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ஒரு சம்பிரதாயமும் கிடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய தேவை இருந்ததுன்னா, உங்களுடைய விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த செடியை நட்டு வளர்க்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற செடியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே நட்டு வளர்க்குறதுல எந்த ஒரு குறைபாடுமே இல்லைங்க. இந்த செடியுடைய பேர் தான் வந்து தேவதாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் டீ ட்ரீன்னு சொல்லுவாங்க. அதிக அளவு மனம் கொண்ட ஒரு செடியாக இருக்குங்க. இதனுடைய இலைகளை வந்து பார்த்திங்கன்னா பறித்து நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறப்போ லைட்டாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். அதிக அளவு மனம் கொடுக்கக்கூடிய ஒரு செடி தாங்க. பட் நிறைய ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி நிறைய பொருள் தயாரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த செடி நம்மளுடைய நர்ஸில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்டுடைய கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக நல்லா குவாலிட்டியாக கொடுப்போம். இந்த செடி தாங்க வந்து இது வந்து பேரறுத்தைன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட சித்தரத்தை பேரறுத்தை இந்த ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனம் வீசக்கூடிய ஒரு செடி தாங்க. நம்ம நடும்போது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பொருள் தான் இது. இதை நம்ம பிரித்து பிரிச்சியுமே நடவு பண்ணிக்கலாம். ஒரு சின்ன இடம் இருந்தாலே ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஏலக்காய் செடியுமே இதே போல் தான் காணப்படும். ஏலக்காயுமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வீடியோவில் நம்மளால் எடுத்து வைக்க முடியல. ஒரு அறுபது வகையான மூலிகை செடிகள் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இதுதான் நித்திய கல்யாணம்னு சொல்லுவாங்க. நித்தம் பூக்கிறதுனால இது பேர் நித்திய கல்யாணம்னு சொல்லுவாங்க. இது சில பேர் சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு விதமான கலர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர்லேயும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர்லையுமே இருக்குது. வின்கான்னு சொல்லக்கூடியது நிறைய விதமான டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. நித்திய கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு வந்து நல்ல ஒரு வரப்பிரதா வரப்பிரசாசம்னே சொல்லலாம். என்ன ரீசன்னு பார்த்திங்கன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வேர்லேருந்து இலைகள் வரைக்குமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை. வல்லாரை வல்லாரையிலே வந்து ரெண்டு விதமான வல்லாரை இருக்குங்க. அது என்னென்ன விதமான வல்லாரைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று பார்த்திங்கன்னா இலைகள் வந்து பெருசாக கொடுக்கும். இது சைனீஸ் வல்லாரைன்னு சொல்லுவாங்க. இந்த வல்லாரையானது ரொம்ப எளிமையாக வளர்க்கலாங்க. வல்லாரை செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சாக்கடை பகுதியில் நல்லாவே க்ரோத் இருக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே அங்கே இருக்கும். நியூட்ரிஷன் நல்லாவே இருக்கும். அதனால் நான் பார்த்த வரைக்கும் அந்த இடத்துல நல்லாவே வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? நீங்கள் பார்க்கலாம் எங்கே வேணாலும். பட் நீங்கள் ஒரு மாடி தோட்டத்தில் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கொயராக இருக்கிற பேக்கில் நட்டுக்கோங்க. வல்லாரைன்றது ரொம்ப எளிமையாகவே ஈஸியாக வளர்க்கலாம். இதுலேருந்து ரெண்டு மூணு லீவ்ஸ் எடுத்து நீங்கள் நட்டு வச்சாலே போதுமானது. அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த வல்லாரை. அதுக்கப்புறம் வந்து நாம் நாட்டு வல்லாரை பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு வல்லாரை.
குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மெடிசனல் பிளான்ட்னு சொல்லலாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வல்லாரை. இந்த நாட்டு வல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இலைகள் இலை இந்த மாதிரியான பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் இதுலேருந்து பார்த்திங்கன்னா வேர் விடும் வேர் விடும் சரிங்களா. அதன் பிறகு அதை வந்து நம்ம பறித்து நடுறப்போ நம்ம ஈஸியாக அந்த செடியை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். உற்பத்தி முறைகள் வந்து நர்சரியில் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இலைகளை மட்டுமே பயன்படுத்தலாம். இந்த கீரைகள் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, நம்ம விதைச்சிட்டே இருக்கணும்னு சொல்லிடணும் இல்லையா, அந்த மாதிரி செய்யாமல் இந்த இலைகளை மட்டுமே பறித்து நம்ம செய்யக்கூடிய ஒரு ரகத்தை சேர்ந்தது தான் இந்த வல்லாரை செடி. நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடியதான் இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலைன்னு சொல்லுவோம், பீட்டல்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இந்த வெத்தலை செடியானது வந்து செரிமான பிரச்சனைக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வயசான வயசான நண்பர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, நபர்கள் எல்லாமே நம்ம செரிமானத்தை சரி பண்ணுறதுக்காக இந்த வெத்தலையை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு மங்களகரமான பொருள், ஒரு நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் விஷயம் நடக்கணும்னாலுமே இந்த வெத்தலையை வந்து முக்கிய பங்கு வகிக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டமும் வச்சுருந்தோம். இது ஒரு ஆண் செடி. இந்த ஆண் செடியானது இன்னொரு செடியினுடைய ஒன்றிணைஞ்சு தான் வளரும், நிழலில் தான் வளருங்க. அதனால் இந்த செடியை வந்து நிழலான பகுதியில் வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் நிழல் பகுதியில் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. அந்த அதுக்கு ஒரு நிழல் வலையை ஏற்படுத்தி கொடுங்க. இல்லைன்னா ஒரு முருங்கை மரமும் அகத் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தை ஒன்றிணைஞ்சு வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. இதே தான் மறிக்கொழுந்துன்னு நம்ம சொல்கிறாங்க நிறைய பேர். இதுக்கு இப்போ சரியான பேர் வந்து தவணம். இந்த செடி வந்து நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. அதிக மனம் கொண்ட ஒரு பூவாகவும் கருதப்படுது. இது வந்து பூக்களை வச்சு கட்டுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த செடியினுடைய பெயர் பன்னீர் துளசின்னு சொல்லுவோம். இதை பன்னீர்னு சொல்லுவோம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இலைகளை வந்து பூவில் மாலை கட்டுறதுக்காக பயன்படுத்துவோம். இந்த செடி ஒரு செடி நட்டாலே காடு மாதிரியான வளரக்கூடிய ஒரு ரகத்தை சேர்ந்தது தான். இந்த செடியானது நம்மளுடைய நர்ஸில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாங்க வந்து ரோஸ்மேரி. இந்த ரோஸ்மேரியானது வந்து பார்த்திங்கன்னா கூஸ் கூசாக வந்து இலைகளை கொண்டது. பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் காணப்படும். இந்த செடிகளை ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். இந்த செடிகளுக்கு அதிகமான தண்ணி கொடுத்தீங்கன்னா இலைகள் வந்து கொட்டி போகும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெட்டு ட்ரை ஆன பிறகு தான் கொடுக்கணும். ரொம்ப எளிமையான முறையில் உற்பத்தியும் பண்ணலாம். நம்மளுடைய நர்ஸில் எப்போவுமே முந்நூற்றறுபது நாட்களுமே ரோஸ்மேரின்ற செடிகள் கிடைக்குங்க. இந்த செடி பேர் மருகுங்க. அதிகளவு வாசனை கொண்ட ஒரு செடிங்க. இந்த செடி நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்கும். நம்ம கொடுக்குறது வந்து பேக்கில் வந்து ஃபிஃப்டி ருபீஸும் பாட்டில் இருந்தால் செவன்ட்டி ருபீஸும் கொடுப்போம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். த்ரீ இன்ச் பாட்டில் இந்தளவுக்கு குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். இந்த செடியானது நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே இருக்கும். நர்சரின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அந்த மருகு, தவணம், மறிக்கொழுந்துன்றது எப்போவுமே இருக்குங்க. இது பேர் சில்வர் ஆஸ்டிமான்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு மனம் கொடுக்கக்கூடிய ஒரு செடி தாங்க. இந்த செடி வந்து நம்மளுடைய நர்சரியில் இருக்குங்க. இதனுடைய பேர் வந்து நம்ம சில்வர் டஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த செடியும் நம்மளுடைய நர்சரியில் இருக்குது, எப்போவுமே இருக்கும். தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க.
இந்த செடி தான் மறிக்கொழுந்து, சாம்பல் நிறத்தில் காணப்படும். இந்த செடியை வந்து ரொம்ப எளிமையான முறையில் உற்பத்தி பண்ணலாம். இது வந்து விதைகள் மூலியமாகவும் கட்டிங்ஸ் மூலியமாகவும் உற்பத்தி பண்ணலாம். இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை கொண்ட ஒரு பொருளாக இருக்குங்க. இதுவுமே மா பூ மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த செடி நம்மளுடைய நர்சரியில் இருக்குது, தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாகதாளின்னு சொல்லுவோம். ஒரு அருவருக்கத்தக்க மனம் கொண்ட ஒரு பொருளுங்க. பாம்பு வராமல் இருக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்துகிறத சொல்கிறாங்க. பட் இந்த செடிகளை நீங்கள் வேணும்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா உற்பத்தி பண்ணப்பட்ட செடி தான். நம்ம மதர் பிளான்ட்டுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நல்ல தரமான முறையில் உற்பத்தி செஞ்ச செடிகளை தான் நாங்கள் தருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம். இந்த கற்பூரவள்ளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சளி பிரச்சனையை சரி பண்ணுங்க. எல்லா வீடுகளிலுமே முக்கியமாக வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செடினே சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புத மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு செடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதே மிக்ஸ் அதே பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளியில் இது வந்து கலருங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இதுவுமே நம்ம சாப்பிட்லாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பா சாப்பிட்டு பார்க்க இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான் அதிக அளவு இருக்குங்க. இதில் ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. நார்மலான ஒரு வெரைட்டி ஒன்று இருக்குது, இந்த கலர் வெரைட்டி ஒன்று வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கி பயன்பெறலாம். இது நம்ம இனிப்பு துளசின்னு சொல்லுவோம். இதனுடைய இலைகளை நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே இனிப்பு சுவை கொண்ட ஒரு இலை இலையாக இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான மணமாக இருக்கும். இதை தான் சர்க்கரை துளசின்னு சாப் சொல்லுவாங்க. சர்க்கரை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எங்கே இருந்தாலுமே நம்ம அந்த உண அந்த உணர்வை கண்டிப்பாக உணர முடியுங்க. இந்த செடியுமே வந்து அதிகமான தண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த செடியை வந்து வேகமாக இறந்துருங்க. அதனால் பொறுப்பாக கொஞ்சம் பார்க்குறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் இந்த செடியை வாங்குவாங்க. பட் நான் நட்ட பிறகு செடியை பராமரிக்கலைன்னா இந்த செடியானது மஞ்சள் நிறத்துலையும் காணப்பட்டு அதுக்கப்புறம் செடி வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகும். பூ பூத்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா அதை ப்ரோன் பண்ணிவிட்டு திருப்பும் புது செடியை வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் உள்ள செடியை ஒரு ஒரு ஒன் சென்டிமீட்டர் ஆழமுள்ள ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை இந்த மாதிரி பாலித்தீன் சின்ன பேக்லேயோ நீங்கள் நட்டு வைக்கிறது மூலிமா இந்த செடியை அடுத்த முறைக்கு கொண்டு போகலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பூனை மீசைன்னு சொல்லுவாங்க. பூனை மீசைன்னு பேர் வர காரணம் என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய இதனுடைய பூக்கள் வந்து பூனை மீசை மா பூனையினுடைய மீசை வடிவத்தில் காணப்படுறதுனால தான் இதுக்கு பேர் வந்து பூனை மீசைன்னு பேர் பெற்றதுங்க. இது வந்து கிட்லி இருக்கிற கண்ணில் வந்து கரைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் ரெட் மருதாணி. இந்த ரெட் மருதாணின்றது கையை வந்து நல்லாவே சிகவத்துக்காக பயன்படுத்துவாங்க. சிவப்பு நிறத்தில் பூக்களை வந்து கொண்ட ஒரு மருதாணிங்க. இந்த செடி நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அரிய வகை மூலிகை செடிகள் எல்லாமே நம்ம நர்ஸில் கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான செடிகள் வேணுமோ அதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூச்செடிங்க. இந்த ஆவாரம் பூச்செடி வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்காதுங்க. இப்போதைக்கு நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வேணும்னா வாங்கி பயன்பெறலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கை செடி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டங்களில் பார்க்கலாம்.
நம்மளுடைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு இல்லைங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே வந்து நல்ல வெயிலில் தாங்கி வளரக்கூடிய ஒரு செடிங்க. இந்த செடி வந்து நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. அதிக அளவு மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு செடிங்க இது. இப்போ பார்த்துட்டு இருக்குதாங்க வந்து மனோரஞ்சிதம். இந்த மனோரஞ்சிதம் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய வீடுகளிலுமே வாசற்படியில் நடுறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல மனம் கொடுக்கக்கூடிய ஒரு பூவுங்க. இது வந்து எல்லா நர்சரியிலுமே வந்து விதை செடிகள் தான் இருக்கும். ஒட்டு செடிகள் எல்லா நண்பர்களுமே கேட்குறாங்க. பட் ஒட்டு செடிகள் வந்து கிடைக்காதுங்க. எல்லாமே விதை செடி விதைகள் மூலயமா உற்பத்தி பண்ண செடிகள் தான் கிடைக்கும். அதில் நீங்கள் நல்ல செடியை பார்த்து வாங்கி நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ பார்க்குறது வந்து ஒயிட் செண்பகம். இந்த ஒயிட் செண்பகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு செடிங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒட்டு செண்பகமாக வாங்கி நடவு பண்ணும்போது உங்களுக்கு உடனடியாக பூக்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே நீங்கள் வந்து விதை மூலிமா உற்பத்தி பண்ணப்பட்ட செடிகளை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஆறுலேருந்து ஏழு வருடங்கள் வெயிட் பண்ணி அந்த பூக்களை பெற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள் இருக்குது, எந்த மாதிரியான செடிகள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்துட்டு வாங்கி நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆரஞ்சு கலர் செண்பகம். இந்த ஆரஞ்சு கலர் கண் கலர் செண்பகம்ன்றது ஒட்டு செடி தாங்க. இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரி ஸ்டாக் இருக்குது. மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் இருக்கும். இது ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூக்களை தரக்கூடிய ஒரு செடிங்க. இதுதாங்க மருதாணி. மருதாணியில் வந்து இது நாட்டு செடிங்க. நம்மக்கிட்ட ஒட்டு செடியும் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விதை செடியுமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான ரகங்கள் வேணுமோ அதை வாங்கி நடவு பண்ணலாம். எல்லாருடைய வீடுகளின் முன்னாடியும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதுளை செடி நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி தரக்கூடிய ஒரு செடின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதுளை, மருதாணி, பாரிஜாதம், செண்பகம் அந்த மாதிரியான செடிகளை வீட்டுக்கு முன்னாடியே நடவு பண்ண சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது கொடி செண்பகி, கொடி சம்பங்கின்னு சொல்லுவோம். மஞ்சள் நிறத்தில் காணக்கூடிய ஒரு சின்ன பூக்களை வந்து தரக்கூடிய ஒரு செடிங்க. இந்த செடி வந்து அதிகளவு வாசனை கொண்ட ஒரு பூவாக கருதப்படுதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகளை வந்து நம்ம வீட்டினுடைய வாசப்படி முன்னாடி ஏற்றி விடுறது ரொம்ப நல்லதுங்க. இதுதான் நம்ம சங்குப்பூன்னு சொல்லுவோம். சங்குப்பூவில் வந்து நம்மக்கிட்ட ஒரு மூணு கலர் இருக்குங்க. ஒன்று லைட் பிங்க், ஒன்று கத்திரிப்பூ கலரில் அடுக்கு இருக்குது, அப்புறம் வெள்ளை நிறத்தில் காணப்படக்கூடிய சங்குப்பூ இருக்குது. நம்ம இந்த மாதிரியான டீயை கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட பால் பால் டீ சாப்பிட்றத விட நமக்கு ஹெல்த்து ரொம்ப முக்கியங்க. அதனால் இந்த மாதிரியான நேச்சுரலான டீயை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்பும் உடம்பு நல்லா வலுப்பெறுங்க. ரொம்ப நாள் நம்மளுடைய உடம்பு நம்ம சொல்கிற அளவுக்கு கேட்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது வசம்பு செடிங்க. இந்த வசம்பு செடியுமே நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேருங்க. உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள்னால் இந்த வெட்டி வேருங்க. வெட்டி வேருடைய வேர் எடுத்து நம்ம பானையில் போட்டு அதனுடைய நீரை குடிக்கும் போது அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செடி நட்டாலே போதும், மண் அரிமானத்தை தடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. வரப்போகிறங்களில் வந்து நடவு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இதுதான் வந்து சிவப்பு நிற அத்தி அகத்திங்க. இது ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான மருத்துவ குணங்கள் உள்ள செடிகள் நம்மளுடைய நர்சரியில் வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக உற்பத்தி பண்ணி தரோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ரணக்கல்லி கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. கிட்லி கிட்லி இருக்கிறக்கூடிய கல்லை கரைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறது தான் இந்த ரணக்கல்லிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா வருடத்தில் ஒரு முறை பூ பூக்கக்கூடிய பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. வெள்ளை நேரத்தில் பூக்களை கொடுக்கும், நல்ல வாசனை பொருளை பொருளாக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு செடி தான் இது. இந்த செடியுமே நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குங்க. இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியலைங்க. இதுவும் ஒரு மெடிசனல் பிளான்ட் தான். ஸோ அப்கமிங்கில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணலாங்க. ஸோ தெரிஞ்சவங்க இந்த பிளான்ட்டுடைய நேமையும் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்குதாங்க ப்ளூபெரி, ஒரு ஃப்ரூட்ஸ் பிளான்ட் தான். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது தாங்க அம்லா. முடி வளர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த காட்டு நெல்லின்னு சொல்லுவோம், பெருநெல்லின்னு சொல்லுவோம். இந்த செடி ஒட்டு செடியாக நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். இந்த செடியினுடைய பெயர் தான் எலும்பூட்டின்னு சொல்லுவோம். இந்த செடியும் நல் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள செடிங்க. இதை பற்றி எனக்கு சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லைங்க. இந்த செடியும் நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. மதர் பிளான்ட்டுக்காக வாங்கிட்டு வந்தேன், பட் இன்னும் உற்பத்தி பண்ணல. வேணுன்றவங்க கண்டிப்பாக சொன்னீங்கன்னா உற்பத்தி பண்ணி நாங்கள் தரோங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ட்ராகன் ஃப்ரூட்ஸுங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான மெடிசனல் பிளா பிளான்ட்டு தேவைப்பட்டாலுமே நம்மளுடைய நர்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா விதமான பிளான்ட்டும் உற்பத்தி பண்ணி தரோம். இல்லை ஒரு சில பிளான்ட் வேணும்னாலும் வேறு எங்கேயாவது கிடைச்சாலுமே இன்ஃபார்ம் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பொருள் தேவைப்பட்டாலுமே நீங்கள் என்னுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய நர்சரி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடியது இதுவுமே ஒரு மெடிசனல் பிளான்ட்டு தான். எனக்கு சரியான பேர் தெரியலைங்க. எனக்கு ஒரு நாலஞ்சு விதமான பேர் தெரியல. ஸோ மெடிசனல் பிளான்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. அதனால் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. இந்த செடி பேர் கீழா நெல்லின்னு சொல்லுவோம். இந்த செடியுமே நம்மளுடைய நர்சரி ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். இந்த செடியினுடைய பேர் வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவோம். இந்த கீரைகளுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கலாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டுடைய நேமையும் ஒவ்வொரு பிளான்ட்டுடைய யூசேஜும் தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகளை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்போர்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். எந்த விதமான பிளான்ட்டாக இருந்தாலும் நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் எஸ்டி கொரியர் ப்ரொபோஷனலாக சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான பிளான்ட்டு இந்த மாதிரியான கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.